உன் உயிர் போகும்போது உன் பொண்டாட்டி வந்து காப்பாற்ற முடியாதுடா, உன் பொண்ணு வந்து காப்பாற்ற முடியாது, உன் புள்ள வந்து காப்பாற்ற முடியாது, உன் சொந்த பந்தம் ஊரே சொந்தம் காப்பாற்ற முடியாதுப்பா. அப்புறம் எதுப்பா காப்பா? தர்மம் தான்டா காப்பாற்றணும். தர்மத்துக்கு மட்டும்தான் உன்னை காப்பாற்ற கூட வலிமை இருக்குதுடான்னா. இதுக்கு என்னப்பா அடையாளம்னா, டேய் தர்மத்தை பண்ண உன்னை கடவுளால கூட கொல்ல முடியாதுடா, அதுக்கு சாட்சி கர்ணன்டான்னா. நான் சொன்னா கர்ணன் மகாபாரதத்துல எல்லாரையும் கொல்ல முடிஞ்சது, கர்ணனை மட்டும் கொல்ல முடியல. கடவுள் போய் பிச்சை எடுக்கிறான் கர்ணங்கிட்ட, ஐயா உன் உயிரை கொஞ்சம் தானமா கூட ஐயான்னா. அப்ப அர்ஜுனன் கேட்பான், ஏன்பா அவனை மட்டும் கொல்ல முடியல? அவன் பண்ண தர்மத்தை நானே கொல்ல முடியாதுடா, நீ கொன்னுட்டேன் கொன்னுட்டேன்னு புலி நிக்கிற அப்படின்றான். அப்போ தர்மத்துக்கு இருக்கிற வலிவு வேற எதுக்குமே கிடையாது. வாழும்போது நீ சொத்து சுகம் காரு பங்களா எல்லாம் வச்சு நயா பைசா கூட உதவாது, உன்னை பாதுகாக்காது. உன்னை பாதுகாக்கக்கூடியது நீ செய்த தர்மம்.